உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் இயற்கையுண்மை ஊடக பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூரில் ராமலிங்க வள்ளல் பெருமகனார் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு மற்றும் எழுபத்தி ரெண்டு ஆகிய இந்த காலகட்டங்களில் சத்திய தருமசாலை என்னும் உணவு வழங்கக்கூடிய இடமும், அதே போல சத்திய ஞான சபை என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கான ஒரு அறிவு தலத்தையுமே அங்கே வந்து நிர்மாணித்திருக்கிறார். அதை சுற்றியுள்ள இடங்கள் கிட்டத்தட்ட எண்பது ஏக்கர் நிலப்பரப்பை காலியாகவே விட்டு வைத்திருந்தார் வள்ளல் பெருமானார். அப்பொழுதே சில அன்பர்கள் அங்கே தங்குவதற்கு மடம் கட்டுவதற்காக கட்டடங்கள் எழுப்பலாமா என்று கேட்டபோது, எங்கனம் காணோம், இன்னும் சில ஆண்டுகளிலே இங்கே எள்விழுந்தாலும் கூட குனிந்து எடுக்க முடியாதவாறு மக்கள் கூட்டம் அதிகமாகிவிடும், எனவே அதெல்லாம் வேண்டாம் என்று அப்பொழுதே மறுத்திருக்கிறார் வள்ளல் பெருமானார். அவர் சொல்லி நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் தற்பொழுது ஆண்டுக்கு பதினைந்திலிருந்து பதினெட்டு லட்சம் பேர் மக்களை மக்கள் அங்கே குவிகிறார்கள். இதை தைப்பூசத்தன்று சென்று நேரில் பார்த்தவர்களுக்கு தெரியும். அங்கே உண்மையிலேயே எள் விழுந்தாலும் கூட எடுக்க முடியாத அளவிற்கு மக்கள் கூட்டம் அலைமோதி அன்று அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சோதி தரிசனத்தை பார்ப்பது வழக்கமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் அங்கே விஐசி என்று அழைக்கப்படக்கூடிய வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர், அதாவது வள்ளலார் பன்னாட்டு மையம், வள்ளலார் சர்வதேச மையம் என்கிற பெயரில் அங்கே எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுமானங்கள் கட்டுவதற்கான டெண்டர் ஒப்பந்த புள்ளியை வெளியிட்டுள்ளது திராவிட முன்னேற்றக் கழக அரசு. வள்ளலார் வள்ளலார் இருநூறு என்னும் தலைப்பில் இவர்கள் கடந்த ஓராண்டாக ஆங்காங்கே ஒரு ஐம்பத்தி இரண்டு பொதுக்கூட்டங்கள் எல்லாம் நடத்தினார்கள். அதற்கு பிறகு அதன் அடிப்படையில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இது வள்ளலாருடைய அந்த தெய்வ நிலையம் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் அமைக்கப்பெறுகிறது என்கிற தகவல் கிடைத்த உடனேயே சன்மார்க்கிகளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அந்த இடம் வள்ளல் பெருமானாரால் காலியாக விட்டு வைக்கப்பட்டதற்கு காரணம் மக்கள் அங்கே கூடி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஸோ இதையடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் பணியகம் என்கிற அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளான முருகன் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் அங்கே போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த தெய்வ நிலையம் இருக்கக்கூடிய வள்ளலார் தெய்வ நிலையம் இருக்கக்கூடிய அந்த அறநிலையத்துறையினுடைய அதிகாரியை சந்தித்து அவர்கள் நேரில் வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. அங்கே வந்து எந்த கட்டுமானங்களையும் கட்டக்கூடாது என்கிற மனுவாக அளித்துவிட்டு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அதிகாரியினுடைய விளக்கம் திருப்தி அளிக்காத காரணத்தால தான் இந்த வள்ளலார் பணியகத்தைச் சேர்ந்தவர்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்கள் மத்தியில கொண்டு சென்றிருக்காங்க. இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உலகெங்கிலுமே இருக்கக்கூடிய சன்மார்க்கிகள் தங்களுடைய அதிருப்தியை தங்களுடைய சமூக ஊடக பக்கங்கள் எல்லாம் பதிவிட தொடங்கினாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பலரும் தங்களது காணொலி காட்சியாகவே வெளியிட்டாங்க. நக்கீரன் இதழ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பு கட்டுரையாகவே இந்த வாரம் இதை பற்றி வெளியிட்டிருக்கிறது. அது வந்து என்னன்னா, அந்த இடத்தில் கட்டுமானம் கட்டினால் என்னவெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும், ஒரு எளிய மக்களும் சென்று அன்றாடம் மூன்று நேரம் உணவு உண்ணக்கூடிய அது கூட தடைபடும். ஏனென்றால் சர்வதேச மையம் அப்படின்னாலே ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டராக அங்கே அந்த இடத்துல அமைச்சாங்க அப்படின்னா வெளிநாட்டுக்காரங்களாம் வருவாங்க. இப்போ நரேந்திர மோடி வந்தாலே இங்கே உள்ள குடிசைகள் எல்லாம் துணி போட்டு மூடக்கூடிய இந்திய அரசாங்கங்கள் நாளைக்கு சர்வதேசத்தை சேர்ந்த வெள்ளைக்காரங்களாம் வந்துட்டாங்கன்னா இவங்க என்ன செய்வாங்க? அந்த எளிய மக்களை எல்லாம் எங்கே கொண்டு போய் போடுவாங்கன்னு தெரியாது, அதெல்லாம் உள்ளே அனுமதிப்பார்களானே தெரியாது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வாடுவதற்காக பாடல. அந்த பாடலை முழுமையாக நீங்கள் வந்து வாசித்து பார்த்தா தெரியும், பசியோடு இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக அவர் இறங்கி அவர் எங்கிருந்து தொடங்குறாருன்னா அந்த பயிர் வாடுவது, பயிர் வாடுவதால் ஏற்படக்கூடிய பஞ்சம், அந்த பஞ்சத்தால் மனிதன் பட்டினியோடு பசி ஆறாமல் இறந்து உண்ணு உண்டு வாழக்கூடியது, இறந்தும் உணவு உண்டு, அப்படி உண்டும் கூட முழுமையாக பசி ஆறாமல் உறங்கச் செல்லக்கூடிய, மயங்கிய நிலையில் உறங்கச் செல்லக்கூடிய மனிதனுக்காகத்தான் வருந்தி அந்த பாடலையே பாடுறாங்க. இப்போ எல்லாமே வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் பயிர்லேயே மக்களை வந்து மக்கள் வந்து வள்ளல் பெருமானார் அந்த இடத்துலயே நிறுத்திட்டாங்க. ஸோ இது தவறானது. பசிக்காக தான் சொல்றாரு. பசியை பற்றி வள்ளல் பெருமானார் வந்து அவ்வளவு மிக அருமையான விளக்கங்கள் எல்லாம் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு இடத்துல அழகா சொல்றாரு, ஆஹ் நம்ம வந்து குற்றம் செய்தவர்கள் போன முன் தேகத்தில் முன்னுடலும் உடம்புல வந்து பாவம் செய்தவர்களுக்கெல்லாம் இப்போ உணவு கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அது வள்ளல் பெருமானார் சொல்றாரு, ஒரு குற்றம் செய்துவிட்ட குற்றவாளியை கூட ஒரு அரசர் பிடித்து சிறையில் அடைக்கிறார் என்றால் அதற்காக பட்டினி போடுறது கிடையாது, அவருக்கு உணவு அளிப்பது வழக்கமாக மானுடம் கொண்டு இருக்கிறது. இறைவனும் இதே போலதான். ஒருவர் முன்தேகத்தில் என்ன பாவங்கள் செய்திருந்த போதிலும் இந்த பிறவியில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உணவு கிடைப்பதற்காக, அவன் உணவு உண்பதற்காக அந்த உணவை பெற தருவதற்கு இறைவரே வந்து அனுமதி அளிக்கிறார். காரணம் என்னன்னா, ஒரு உணவு என்பது ஒருவனுடைய உயிரை காப்பாற்றுவது அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். உணவு கொடுக்கிறது நம்ம ஒரு ஃபேஷனபிளான டொனேட் பண்ணக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது கிடையாது. இது உணவு கொடுப்பது இன்னும் சோசிக்காரங்க சொல்லிட்டாங்க நம்ம பாவத்தை போக்குறதுக்காக கொடுக்குறங்க சடங்கு கிடையாது. உணவு ஒருவருக்கு நீங்கள் ஒரு கைப்பிடி உணவு கொடுத்தாலும் கூட அது இன்னொருவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒன்று. ஜீவ கருணை, ஜீவ காருண்யம், உயிர்கருணை என்று வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடியதனுடைய மிக அடிநாதமாக இருக்கக்கூடிய ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உணவளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தற்பொழுது ஒரு நாளைக்கு மூன்று வேளையும் கிட்டத்தட்ட ஒரு வேளைக்கு இரண்டாயிரம் பேர் பேரென ஆறாயிரம் வயிறு அங்கே பசியாறி கொண்டிருக்கிறது. எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் தேங்காய் பழ பழம் வாங்க வேண்டியது, ஊதுபத்தி வாங்க வேண்டியது, செருப்புக்கு டோக்கன் போட வேண்டியது என்கிற இது எதுவுமே இல்லாமல் எல்லா ஏழை எளிய மக்களும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சத்தியஞான சபையிலே நின்று எளிமையாக சென்று தங்களுடைய வேண்டுதல்களை இறைவருக்கு செலுத்தி அதன் மூலமாக பலனடைந்து கொண்டிருப்பவர்கள் தான் பல லட்சக்கணக்கான பேர். பொதுவாக மனுஷங்கிட்ட ஒரு வந்து ஒரு இயல்பான ஒரு குணம் உண்டு. நான் உட்படன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே ஒரு பலன் ஏற்படவில்லை என்றால் ஒரு கோயிலுக்கே போக மாட்டான் மனுஷன். அப்போ இத்தனை லட்சம் பேர் குவிகிறார்கள் என்றால், பதினைந்து லட்சம் பேர், பதினெட்டு லட்சம் பேர் அங்கே குவிகிறார்கள் என்றால், அங்கே வள்ளல் பெருமானார் வழிகாட்டிய அந்த சத்திய ஞான சபையிலே அவர்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் வேண்டும் போது அவர்களுக்கு பலன் கிடைக்கிறது என்பதால் தான் அத்தனை பேர் வர்றாங்க. அத்தனை பேருக்கு உணவு, காய்கறி என சாதி மதம் பார்க்காமல் அங்கே கொண்டு வந்து கொட்டுறாங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அவருடைய கருணையை பெறுவதற்காகத்தான். இப்படிப்பட்ட அந்த எளிமை என்பது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வதேச மையம் அமைத்து அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க. அது காம்பவுண்ட் போடுவாங்க, ஒரு செக்யூரிட்டி போடுவாங்க. அதுக்கு நிறைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்கள்லாம் வர்றாங்க, போகிறா போகிறாங்க, ஆராய்ச்சி பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு அந்த இடங்களெல்லாம் ஏற்பாடுகளே டோட்டலாக இப்போ இருக்கிறதே மாறி போயிடும் ஒன்று. அடுத்தது, இங்கே பல லட்சக்கணக்கான பேர் நாளைக்கு குவியும் போது இந்த கட்டடங்கள் ஒரு பத்து ஏக்கரில் இவங்க வளைச்சி கட்டிட்டாங்கன்னா எப்படி மக்கள் அங்கே வருவாங்க போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நடைமுறை சிக்கல்கள் ஏராளமாக இருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி நாங்கள் சொல்வதுதான் சரி என்று அடம்பிடித்து இவர்கள் கட்டினார்கள் என்றால் அதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்கிகளை காயப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உலகளாவிய இருக்கக்கூடிய சன்மார்க்கிகள்லாம் இப்போ சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நக்கீரன் இதழ் செய்தி வெளியிட்டிருக்கு. TNTV தமிழ் ஊடகமும் இயற்கை உண்மை ஊடகமும் தொடர்ந்து இது பற்றிய செய்தி செய்திகளை காணொலிகளை நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் அலுவல் ரீதியான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், அவரும் அறிக்கை விட்டிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன்மார்க்கிகளுடைய இந்த அரசாங்கங்கள் உருவாக்கிய சன்மார்க்கிகள் ஒரு குழு என்கிற ஒரு குழுவை சேர்ந்த ஒரு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய வள்ளல் பெருமானாரை பற்றியெல்லாம் சமூக ஊடகங்களில் நிறைய எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் ஒரு அறிக்கையை வந்து விட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இத்தனை ஆண்டுகளாக எங்கே சென்றார், அவர் இப்பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட்டடம் கட்டக்கூடாது என்று அறிக்கை விடுகிறாரே என்று அப்படி ஒரு அறிக்கையை வந்து அரசியல் ரீதியாக இத்தனை ஆண்டு காலம் வள்ளல் பெருமானாரோட சன்மார்க்க சங்கத்தை பற்றி எழுதி கொண்டிருந்த, சன்மார்க்கத்தை பற்றி எழுதி கொண்டிருந்த அந்த ஐயா வந்து இப்போ திடீர்னு அரசியல் அறிக்கை வெளியிடுறாரு. காரணம் என்னன்னா, திமுகவிற்கு ஆதரவான அண்ணா திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடை அவர் எடுத்து அந்த அறிக்கை விட்டிருக்காரு அப்படிங்கிறது மிகவும் வருத்தத்திற்கு ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக சன்மார்க்கம் போன்றவற்றிலெல்லாம் இது போன்றவற்றெல்லாம் அரசியல் தலையீடுகள் கூடாது என்று சொல்ல வேண்டிய இந்த வயதில் மூத்த சன்மார்க்கியான ஐயா வந்து திமுகவினுடைய பார்வையில் இருந்து கொண்டு ஒரு அதிமுக கட்சிக்காரரை போல எடப்பாடி பழனிசாமி பற்றி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது உண்மையிலேயே ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த இடத்துல நீங்கள் வந்து அதிமுக காரர், கட்சிக்காரர், திமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சிக்காரர் என்பதை போல அப்படி ஒரு மலிவான அரசியல் பார்வையில் பார்க்காமல் அவர் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாடு அரசினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்பதை நம் மனதில் கொள்ள வேண்டும். ஒரு கேபினட் அமைச்சருக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்தும் மரியாதையும் அவருக்கு இருக்கிறது. சட்டமன்றத்தில் நேர் எதிர்க்கட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய அவர்தான் இதற்கெல்லாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடிய பொறுப்பு மிக்கவராக இருக்காரு. அதற்காக அவர் குரல் கொடுக்கிறார் அந்த என்ற அந்த பார்வையில் நாம் முதலில் பார்க்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தேசிய பேரியக்கத்து பேரியக்கம் அதனுடைய பொதுச் செயலாளர் கி வெங்கட்ராமன் ஐயா அவர்கள், பி மணியரசன் ஐயா அவர்கள்லாம் இதற்கு குரல் கொடுத்திருக்காங்க. தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய கோவில்களெல்லாம் குரல் கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய, அதை வந்து முழுமையாக இல்லாவிட்டாலும் கூட மிக முக்கியமான இடங்களிலெல்லாம் தமிழ் ஒலிக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய பெரும்பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கம் அதனுடைய நிர்வாகிகளில் ஒருவரான திரு முருகன் ஐயா போன்றவர்களெல்லாம் வள்ளலார் பணியகம் என்கிற தொடர்ந்து அந்த ப அந்த அந்த அமைப்பில் செயல்பட்டு இருக்காங்க. அவர்கள்தான் நேரடியாக சென்று அறநிலையத்துறையிடமே முறையாக மனு கொடுத்திருக்காங்க, ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்காங்க என்கிற இந்த ஒரு அலுவல் ரீதியான பார்வையிலும் இதை பார்க்க வேண்டும். இதையடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் மற்றும் தமிழருடைய மெய்யியல், இறையியல் இவற்றை பற்றியெல்லாம் பாதுகாக்க வேண்டிய மிக முக்கிய கடமையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் விளக்கமாகவே அங்கே உள்ளே கட்டடம் கட்டாது வேறு இடத்தில் கட்டடம் கட்ட வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது காலகட்டங்களிலிருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினுடைய தற்போதைய பொறுப்பில் உள்ள சன்மார்க்கிகள் எல்லாம் உள்ளே கட்டடம் கட்டுவதற்கு வள்ளல் பெருமானாரே அப்பொழுது அனுமதிக்கவில்லை, எனவே அங்கே கட்டடம் கட்டக்கூடாது என்கிற தங்களுடைய குரலை பதிவு செய்திருக்கிறார்கள். வருகிற பத்தாம் தேதி கடலூர்ல மஞ்சக்குப்பத்தில் உண்ணாவிரத போராட்டத்தையும் சன்மார்க்கிகள் தொடங்க இருக்கிறதா அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டு துண்டறிக்கையும் வெளியிட்டுட்டாங்க. காணொலிகள் வாயிலாகவும் துண்டறிக்கைகள் வாயிலாகவும் பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாகவும் அரசியல் கட்சிகள் அதே போல இயக்கத்தினர் எல்லாம் வந்து தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. உலகளாவில் இருக்கக்கூடிய சன்மார்க்கிகள் இன்னமும் குரல் கொடுக்காமல் இருக்கக்கூடிய சன்மார்க்கிகளெல்லாம் இன்னும் அவர்களுக்கு இந்த அரசினுடைய முடிவை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று பொருள் அல்ல. அவர்கள் பலரிடமும் நாம் பேசிய போது, இல்லை, இது நாங்கள் பொறுமையாக பார்த்திருக்கிறோம், மக்கள் இறங்கி களமிறங்கி செய்யக்கூடியவர்களாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், வள்ளல் பெருமானார் அவ்வளவு எளிமையாக இதையெல்லாம் விட்டுவிட மாட்டார், நாங்கள் பல நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம், சற்று காலதாமதமானாலும் கூட அவர்கள் மிக தெளிவாக என்ன செய்ய வேண்டும் என்பது பெருமானாருக்கு தெரியும், அவர் நம்மு நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்பெரும்பொறியாக அவர் இருக்கிறார். எனவே அந்த நெருப்பு பொறியாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானார் அவ்வளவு எளிதாகவெல்லாம் இதெல்லாம் வந்து விட்டுற மாட்டாங்க. நாங்கள் காலம் வரும்போது நாங்களும் இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயல்பாகவே மக்கள் தாமாக முன் வந்து நமக்கு நேர்காணல்கள் கொடுப்பதும் தகவல்கள் கொடுப்பதுமா இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் நம்ம. எனவே இதை இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசும் ஏதோ விளையாட்டாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இது வள்ளல் பெருமானாருடைய வழிகாட்டுதல், உத்தரவு, கட்டளை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இப்ப நடைமுறையில வந்து ஏன் இந்த இந்த அளவுக்கு இது வந்து ஒரு சிக்கலா ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வடலூர்ல ராமலிங்க வள்ளல் பெருமானார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சத்திய ஞான சபையினுடைய சாவியை அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப அல்லது இரத்த வாரிசுகள் யார்கிட்டையும் கொடுக்க கிடையாது. தனக்கான வாரிசு இவர்தான் என்று அறிவிக்க கிடையாது. ஆனால் அந்த ஞான சபையை பார்த்து கொள்ள சொல்லி கல்பட்டு ஐயா அவர்களிடம்தான் அந்த சாவி கொத்தை கொடுத்திருக்கிறார் என்பது வரலாறு ரீதியாக நமக்கு உள்ள ஆவணங்கள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல வள்ளல் பெருமான் எந்த இடத்துலையும் தன் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களோ இரத்த சம்பந்தம் தொடர்புடையவர்களோ அடுத்து இதை பார்த்துக்குவாங்கன்னு சொல்லவே கிடையாது. எனவே வள்ளல் பெருமானாருடைய இரத்த சம்பந்தமுடைய உறவினர்கள் என்கிற பெயரில் யாராவது இப்பொழுது வந்து அதற்கு வந்து உள்ளே கட்டுமானம் கட்டலாம் என்று சொன்னால் அது சன்மார்க்கிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க முதல்ல. காரணம், அது வாரிசு அரசியல்லாம் அங்கே கிடையாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க சமரச சுத்த சன்மார்க்கம் என்பதும் வள்ளல் பெருமானார் அப்படிப்பட்ட வழியில தான் சொல்லியிருக்காங்க. அதுபோலவே உண்மையிலேயே வள்ளல் பெருமானாருடைய இரத்த வாரிசுகளாக இருந்தார் என்றால் இருந்தார்கள் என்றால் அவர்கள் வந்து வள்ளல் பெருமானாருக்கு நேர்மாறான முடிவை எடுக்க மாட்டார்கள் என்பதும் இருக்கிறது. அவ்வாறு எடுத்தார்கள் என்றால் அது அவர்கள் ஏதோ ஒரு தவறை செய்கிறார்கள், பிழையை செய்கிறார்கள் என்றுதான் சன்மார்க்கிகள் நம்ம வந்து அந்த பார்வையில தான் பார்ப்பாங்க. ஒன்று. அடுத்தது, தமிழ்நாடு அரசாங்கம் தற்பொழுது வந்து என்ன செஞ்சிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் சன்மார்க்கிகளிடம் கலந்தாலோசித்து விட்டு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என்று ஒரு குழுவினரை அவர்கள் காமிக்கிறாங்க. இந்த குழுவினர் யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் வந்து இந்த தலைமைச் சங்கம் என்று இருக்கக்கூடிய வடலூரில் வந்து உருவாக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைமைச் சங்கம், அவர்கள் வந்து கையை காண்பித்தவர்கள் எல்லாம் இவர்கள் வந்து குழுவினராக உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த தலைமைச் சங்கம் என்று இருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய தலைவராக டாக்டர் அருள் நாகலிங்கம் என்கிற பெயரில் ஒருத்தங்க இருக்காங்க. அதே போல் அங்கே நிர்வாகிகள் எல்லாம் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் தலைமைச் சங்கமாக அறிவிச்சிருக்காங்க. அவங்க தான் இப்போ வந்து இந்த சோல் ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமான பிரதிநிதித்துவமாக வடலூர் சன்மார்க்க சங்கத்திற்கு இவர்கள் கொடுப்பதாக இவர்கள் வந்து முன்னிறுத்தியிருக்காங்க. இந்த தலைமைச் சங்கம் என்பது என்ன பண்ணாங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பேரவை மாதிரி அமைச்சாங்க. அதை வந்து தலைமைச் சங்கம் என்ற ஒரு அமைப்பும் அதன் கீழே இந்தியா மட்டுமல்ல உலகளவில் இருக்கக்கூடிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கங்கள் அந்தந்த ஊரில் இருக்கு இல்லைங்களா, அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கங்கள் எல்லாம் இந்த சங்கத்திற்கு வந்து அஃபிலியேஷன் மாதிரி இந்த சங்கத்திற்கு மெம்பராக ஆகணும். ஸோ ஒரு பெரிய ஃபெடரேஷன் மாதிரி இவர்கள் கூட்டாட்சி அடிப்படையில் கூட்டு ஒப்பந்த அடிப்படையில் இப்படி வந்து ஒரு பெரிய பேரவையை உருவாக்குறாங்க. சரி, இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, இப்படி ஒரு தலைமைச் சங்கம் தமிழ்நாடு அரசுக்கு ரெப்ரசன்டேஷன் பண்ணி இங்கே வளாகத்துக்குள்ள இப்படி ஒரு எண்பது கோடி பட்ஜெட்டில் வந்து சர்வதேச மையம் அமைக்கிறோம், விஐசி வில்லே வள்ளலார் இன்டர்நேஷ்னல் சென்டர் அமைக்கிறோம் அப்படிங்கிறத இந்த தங்களுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய எல்லா சங்கத்தோடும் இவர்கள் கலந்து ஆலோசித்தார்களா? எல்லா சங்கத்தினருக்கும் சுற்றறிக்கை அனுப்பினார்களா? எல்லா சங்கத்தினருக்கும் இத்தனை ஏக்கர் இடம் உள்ளே இருந்து எடுக்கப்படும் என்பதை சொன்னார்களா? இத்தனை ஏக்கர் இடத்துல வந்து என்னென்னவெல்லாம் கட்ட போறேன்னு சொன்னார்களா? என்ன உயரத்திற்கு கட்டப்படும் என்று சொன்னார்களா? அதனுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கும் என்று சொன்னார்களா? உள்ளே வந்து செல்வதற்கு அனுமதி இருக்குமா, அனுமதி இருக்காதா? எளிய மக்களும் சென்று உணவு உண்ண முடியுமா முடியாதா என்று சொன்னார்களா? லட்சக்கணக்கான மக்கள் வரும்பொழுது இந்த பன்னாட்டு ஆய்வு மையம் அந்த கட்டடங்கள் வந்து இடையூறாக இருக்குமா இருக்காதா என்பதை பற்றி கலந்து ஆலோசித்தீர்களா ஆலோசித்தீர்களா? இப்படி இவர்கள் இந்தியா மட்டும் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய அளவில் உலக அளவில் இருக்கக்கூடிய தங்களுடைய ஃபெடரேஷன் தலைமைச் சங்கத்தில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினரிடமெல்லாம் ஒப்புதல் பெற்றார்களா? எத்தனை பேர் ஒப்புதல் கொடுத்தார்கள்? இந்த கேள்விகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் சரி, இதெல்லாம் கூட பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், சத்திய ஞான சபையிலேயோ சத்திய தர்ம சாலையிலேயோ அல்லது சித்தி வளாகத்திலேயோ அல்லது கருங்குழியிலேயோ அல்லது மருதூர்லேயோ எங்கேயாவது இதற்கான மாடல் வைக்கப்பட்டிருக்கா? இல்லை இதுக்கான வரைபடமாவது வைக்கப்பட்டிருக்கா? இந்த இடத்துல இப்படியெல்லாம் கட்டப்படும், இப்படிலாம் இருக்குன்னு வைக்கப்பட்டிருக்கா? வைக்கப்பட்டு பக்தர்களுடைய அல்லது பின்பற்றாளர்களுடைய சன்மார்க்கிகளுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டனவா? எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வந்து ரகசியம் அப்படிங்கிற மாதிரியே இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக இருபத்தேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரத்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இதற்கான ஒப்பந்த புள்ளிகள் வரவேற்கப்படுகின்றன. இந்த ஒப்பந்த புள்ளியை கோரும்போது தெள்ளத் தெளிவாக இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, வள்ளலார் இன்டர்நேஷ்னல் சென்டர் இன் அப்படின்னு தான் இன்னுன்னு போட்டிருக்காங்க. இன் போட்டுட்டு தெய்வ நிலையம் வள்ள வடலூர் குறிஞ்சிப்பாடி தாலுக்கான்னு தெள்ள தெளிவாக போட்டாங்க. தெய்வ நிலையம் அப்படின்னாலே அந்த ஞானசபை வளாகம்தான். அதுக்குள்ளே தான் கட்டுறதுக்கு இவர்கள் ஒப்பந்த புள்ளியை கோரியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாக அவர்களே ஆவணப்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி நேற்று மாலையோட முடியுது அந்த டெண்டர் வந்து கோருவதற்கான விண்ணப்பிப்பதற்கான நேரம் முடிஞ்சு நேற்று டெண்டர் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. மூடி சீலிடப்பட்ட டெண்டர் அப்படிங்கிறனால வெளியில் சொல்ல வேண்டாம், அது சொல்ல வேண்டாம், அதெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட்டோட ப்ரொசீஜர், அதில் யாரும் நம்ம தலையிடலை. ஆனால் அதே வேளையில் இந்த நேரத்திலேயாவது எங்கே கட்ட போகிறாங்க, என்ன மாடல் இருக்க போது, எப்படிப்பட்ட மாடலை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, யார் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, சன்மார்க்கிகளுக்கெல்லாம் இதில் உடன்பாடு இருக்கா அப்படிங்கிற எந்த கேள்வியும் கோரப்படலை. இப்படி எதுவுமே கோரப்படாமல் இவர்களே ஒரு குழுவை அமைத்து கொண்டு தொடர்ந்து இணையதளங்களில் வந்து எழுதி கொண்டு இருந்தவர்கள், வேறு ஒரு வள்ளலாருக்காக வழக்கை தொடுத்த வழக்கறிஞர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த குழுவினருக்கு பின்னணியிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரரான மருத்துவர் ஜெயராஜ் ஐயா அவர்கள்னு ஒருத்தர் அவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லா நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றிருக்காங்க. நல்ல நமக்கு வந்து ஒரு அரச குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மூத்தவர் ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் சத் சன்மார்க்கத்திற்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய ரெப்ரசன்டேஷனாக இருக்கார். திராவிட பேரவையில் தான் இவர் வந்து முதன் முதலாக பொது மேடையில் தோன்றி பேசுகிறாரு. அதே போல் இந்த வள்ளலார் இருநூறு என்கிற விழா எல்லா நிகழ்வுகளும் ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் நடைபெற்ற நிகழ்வுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட, பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய என்று சொல்லக்கூடிய பலரும் வந்து மேடைகளில் பேசினாங்க. அவர்கள் எல்லாமே ஒன்று வரலாற்று பார்வையிலும் அல்லது அரசியல் பார்வையிலும் தான் இந்த சன்மார்க்கத்தை பற்றி, குறிப்பாக வள்ளலார் இருநூறு விழாவையே அவர்கள் வந்து பார்த்தாங்க. பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது மேடைகளிலே வள்ளலாரை எரிச்சு கொண்டாங்க, வள்ளலாரை வந்து பார்ப்பான பிராமணனுமெல்லாம் எரிச்சு கொண்டாங்க என்பது போல ஒரு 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 சாராரும், இன்னொரு சாரார் வந்து அவர் தன்னை மாய்த்து கொண்டு விட்டார். இப்படி இதுவா நீங்க வள்ளலார் இருநூறு கொண்டாடுற லட்சணம் அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு வருமா வராதா? இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மெய்யியலுக்கு இறையியலுக்கு சன்மார்க்கத்தை பற்றி எந்த விதமான அடிப்படை அறிதலும் புரிதலும் இல்லாதவர்கள் தான் மேடையை அலங்கரித்தார்கள் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. இவர்கள் தான் பல மேடைகளில் வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரங்களாக கூட்டங்களாக நடத்துனாங்க பார்க்குறோம். இந்த ஐம்பத்தி ரெண்டு வார கூட்டங்களில் எத்தனை பார்வையாளர்களுக்கு, எத்தனை தமிழ்நாட்டு மக்களுக்கு, எத்தனை பேருக்கு வந்து ஒரு அகவலையாவது மனனம் செய்யக்கூடிய உந்துதலை இந்த வள்ளலார் இருநூறு ஓராண்டு விழா, தமிழ்நாடு அரசு நடத்த விழா ஏற்படுத்தியது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொன்னா போதும். யாராவது சொல்லுவாங்களா? எத்தனை அகவலை வந்து மக்கள்கிட்ட பாராயணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க, செய்ய சொல்லியிருக்காங்க? அருட்பாவை வந்து எத்தனை பாடல்களை மனப்பாடம் சொல்லியிருக்காங்க? இந்த மேடைகளிலெல்லாம் அருட்பாவிற்கு விளக்கம் சொல்லப்பட்டதா? அகவலுக்கு விளக்கம் சொல்லப்பட்டதா? மெய்யியல் விளக்கம் அளிக்கப்பட்டதா? தத்துவ விளக்கம் அளிக்கப்பட்டதா? பிறகு எதற்கு வந்து நீங்க வள்ளலார் இருநூறு என்கிற விழா வந்து அரசு விழாவாக கடமைக்கு கொண்டாடி விட்டு ஒரு கட்டடத்தையும் கட்டி அந்த கட்டடத்திற்கு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் படத்தையோ சிலையையோ கொண்டு போய் அங்கேயே வச்சுட்டாங்கன்னா ஸோ வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ மாடர்ன் தியேட்டருக்கு கொண்டு போய் ஒரு சிலையை வைப்பதற்காக செய்த வேலை போலவும், இப்பொழுது எல்லா கட்டுமானங்களுக்கும் கடலில் பேனா சிலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திறக்கக்கூடிய பேருந்து நிலையங்களுக்கு கலைஞர் அவர்கள் பெயர், இப்படி எல்லா இடங்களிலுமே கலைஞர் அவர்களுடைய பெயர் வைக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருந்தாலும் கூட நாளை இங்கேயும் அது நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. நம்முடைய மிக முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, இப்போ திகாவும் திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள வந்து இவர்கள் வந்து இது போன்ற இந்த ஒட்டுமொத்த அமைப்பையும் வளைத்து கொண்டு இவர்கள் ஒரு அரசியல் செய்தால் உடனே போட்டி போட்டுக்கிட்டு பாஜகவும் உள்ள வருவாங்க. இந்துத்துவ அமைப்புகளும் பாஜகவும் என்ன சொல்லி வருவாங்க, இந்த மாதிரி திகாவும் திராவிடர் கழகம் அங்கே வளைக்க பார்க்குறாங்க, நாங்கள் உள்ள வர்றோம்பாங்க. அதனால தான் சொல்கிறோம், ஐயா சாமி, இரண்டு பேருமே வெளியே இருந்துக்கிட்டு சமரச சுத்த சன்மார்க்கிகளிடம் இந்த பொறுப்பையெல்லாம் ஒப்படைங்க. வெளியிலிருந்து நீங்கள் அவர்களுக்கு அந்த வள்ளல் பெருமானார் சொல்வதில் துல்லியமாக அதிலிருந்து பிசகாமல் அங்கே நடைமுறைகள் செயல்முறைகள் நடப்பதற்கான அந்த ஆதரவை தயவு செய்து தாருங்கள். அந்த வள்ளல் பெருமானார் கூறியதை போல அங்கே போய் சர்வதேச மையம் அமைக்காமல் வெளியிடத்தில் அமைப்பதற்கான அந்த பெரும் பேரை செய்து நல்ல பெயரையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்கருணையும் பெற்று நலமோடு வாழத்தான் ஒட்டுமொத்த சன்மார்க்கிகளும் வேண்டிக் கொள்கிறார்களே தவிர யாருக்கும் எதிராகவோ யாருக்கும் வந்து பகமை சொல்லும் அளவிற்கோ வன்மம் செய்யும் அளவிற்கோ எந்த விதமான எண்ணங்களும் சன்மார்க்கிகளுமோ அல்லது வள்ளல் பெருமானாரை பின்பற்றக்கூடிய யாருக்குமே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே இதை கவனத்தில் கொள்ளுமாறு தாழ்மையோடு வேண்டுகோளாகவே நாம் வைக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.